வணக்கம் உறவுகளே, at Foundation For The Blind என்கின்ற யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். வழமை போல எமது நிகழ்ச்சியானது சாதனையாளர்களின் சாதனை பயணம் என்கின்ற நிகழ்ச்சி கூடாக ஒரு புதிய ஒரு நபரை அறிமுகம் செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இன்று இந்த சாதனையாளர்களின் சாதனை பயணம் என்கின்ற நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைப்பது திரு ஆண்டனி சாய்சரன் அவர்களை. அதற்கு முன்பால் நேயர்களே, எங்களுடைய இந்த at Foundation For The Blind என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை ஆல் என்று கிளிக் பண்ணுவதோடு ஒரு லைக் ஒன்றை செய்து ஷேர் பண்ணுங்கள். அப்போதுதான் எங்களுடைய வளர்ச்சி அமையும் என்பது இங்கே உங்களுக்கு குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இப்பொழுது நாங்கள் திரு ஆண்டனி சாய்சரன் அவர்களை இந்த யூடியூப் சேனலுக்கு வரவேற்கின்றோம். வணக்கம் திரு சாய்சரன் அவர்களே.
வணக்கம் அறிவிப்பாளர் அவர்களே, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சாய்சரன் அவர்களே, உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம் செய்தால் நேயர்களுக்கு உங்களை புரிந்து கொள்வது இலகுவாக இருக்கும்.
நிச்சயமாக நான் வந்து கொழும்பு ரத்மலான அந்தி வித்தியாலயத்தில் தான் கல்வி கற்றினான். நான், என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா, இரண்டு அண்ணாக்கள் சகோதரர்களாக நாங்கள் மூன்று பேரும் தான் இருக்கிறோம். நாங்கள் ஆரம்பத்தில் கொழும்புல தான் இருந்தோம். நாங்கள் ரெண்டு சொந்த இடமே கொழும்பு தான். அம்மாவோட இடம் வந்து யாழ்ப்பாணம். அதனால் நாங்கள் கொழும்புல வந்து சாதாரண தர பரீட்சை மட்டும் நான் எழுதிவிட்டு படித்துவிட்டு அதுக்கு பிறகு நான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு அம்மாவுடைய சொந்த இடத்துக்கு நாங்கள் வந்து சேர்ந்திருக்கிறோம்.
நல்லது சாய்சரன் அவர்களே, தற்பொழுது நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
நான் வந்து இப்பொழுது வந்து இலங்கை பார்வையற்றோர் அறக்கட்டளை நிலையத்தில் வந்து ஒரு பணியாளராகவும், அதே நேரத்தில் அறக்கட்டளை நிலையத்தில் ஒரு ஊடகம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் at Foundation for the Blind என்கின்ற ஒரு யூடியூப் சேனல். அது அந்த ஊடகத்துக்கும் வந்து நான் வந்து பணிப்பாளராகவும் பதவியேற்று வந்திருக்கிறேன்.
நல்லது சாய்சரன் அவர்களே, அந்த வகையில் உங்களுக்கு இந்த ஊடகத்துறை தொடர்பாக அனுபவமும் இருந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நீங்கள் பல ஊடகங்களிலே கடந்த காலத்தில் வேலை செய்திருப்பீர்கள். அது பற்றிய சிறு அனுபவத்தினை எடுத்துரைக்க முடியும்?
கட்டாயமா. ஆரம்பத்தில் எனக்கு ஊடகங்களில் வேலை கிடைக்கிறது என்று சொல்கிறது வந்து ஒரு கஷ்டமான விஷயமா தான் இருந்தது. தேடினாலும் எல்லா இடத்துலையுமே கேட்குற கேள்வி, நீங்கள் வந்து மாற்றுத்திறனா, நீங்கள் வந்து ஒரு பிளைண்ட் தானே, எப்படி வேலை செய்வீங்க என்ற ஒரு கட்டத்தில் எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனாலும் என்னுடைய முயற்சி என்றது வந்து வீணடையலை. ஏதோ ஒரு வகையில் நான் வந்து ஒரு வானொலியில் வேலைக்கு செல்லக்கூடியதாக இருந்தது. தொழிலுக்கு சேர்ந்து அங்கே 2 வருடம் கடமையாற்றி, அதுக்கு பிறகு இன்னொரு வானொலியில் 6 மாதங்கள் கடமையாற்றி, அதுக்கு பிறகு பசங்க எஃப்எம் என்ற ஒரு வானொலியில் கடமையாற்றி, பிறகு அப்படியே நான் வந்து இங்கே இலங்கை பார்வையற்றோர் அறக்கட்டளை நிலையத்திற்கு வந்து ஊடகத்துக்கு வந்து நான் பணிப்பாளராக பதவியேற்றிருக்கிறேன். உண்மையிலே எனக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்கிறது.
உண்மையிலே இந்த @FoundationForTheBlind என்கின்ற யூடியூப் சேனலினுடைய பணிப்பாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, லங்கா ஃபவுண்டேஷனில் ஒரு பணியாளராகவும் இவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். உங்களை பொறுத்தவரை இந்த லங்கா ஃபவுண்டேஷனை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல முடியுமா?
உண்மையிலேயே நான் நினைக்கிறேன், இந்த லங்கா ஃபவுண்டேஷன், அதாவது இலங்கை பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையத்துக்கு வந்து நான் வந்து 2 மாதங்களாக தான் ஆகிறது. ஆனால் உண்மையிலேயே நான் இந்த 2 மாதம் வந்தது எனக்கு ஏதோ ஒரு வருஷ கணக்குக்கு வந்த மாதிரியான ஒரு ஃபீல், ஒரு அனுபவம் வந்து எனக்கு இருக்குது. என்று சொன்னால் என்னை வந்து யாருமே பின் போட்டது கிடையாது. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து என்னை முன்னுரிமைப்படுத்தி அந்த என்ன சொல்றது, ஒரு நல்ல நண்பர்களாக நாங்கள் இணைஞ்சா அப்படி செயல்படுவோம். அந்த மாதிரியான நோக்கத்தில் வந்து இங்கே வந்து யாருமே பெருசு சிறுசு அப்படின்னு எதுவுமே பார்க்கறது கிடையாது. எல்லாருமே நண்பராக சக மனிதர்களாக எங்களோட வந்து எல்லாருமே வந்து சிரித்து கதைச்சு அப்படி எல்லாருமே வந்து நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். கஷ்டம்னு சொல்கிறது கூட அந்த வேலைகளில் எதுவுமே இல்லை. அண்டாலும் அந்த சிரிப்பும் சந்தோஷம்ன்றது வந்து இவ்வளோ சந்தோஷமாக அடுத்த கட்டங்களுக்கு வந்து எங்களுடைய வேலை திட்டங்களுக்கு எடுத்து செல்லும். அந்த வகையில் எங்களுடைய தலைவராக இருக்கட்டும், செயலராக இருக்கட்டும், பொருளாளராக இருக்கட்டும், உபத்தலைவர், உப செயலாளர், இப்படி பல பேர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அன்பாகவும் ஆதரவாகவும் இருந்து வருகிறார்கள். உண்மையிலேயே இப்படிப்பட்டவர்கள் கிடைப்பதற்கு ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று தான் சொல்ல வேண்டும்.
நிச்சயம் சந்தோஷம். ஆனால் நீங்கள் ஒரு ஊடக துறையிலே பணிபுரிந்து கொண்டு இங்கு ஒரு பணியாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை பொறுத்தமட்டில் இந்த உழைப்பு என்கின்ற ஒரு விடயத்தால் நீங்கள் உயர்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றீர்கள். வீடுகளுக்குள் முடங்கி கிடக்காமல் என்னாலும் உழைக்க முடியும் என்கின்ற அடிப்படையில் நீங்கள் இப்போது உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதுதான் இன்று ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தமட்டிலே உழைக்க முடியாது, அவர் இன்னொருவரில் தங்கி வாழக்கூடிய நிலைதான் அவரை பொறுத்தமட்டில் இருக்கின்ற என்கின்ற அந்த கருத்தினை முறியடித்தவராக நீங்கள் இப்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படித்தானே?
நிச்சயமாக
உங்களால் இன்று உழைக்க முடிகிறது. ஏதோ ஒரு சிறு தொகை என்றாலும் படிப்படியாகத்தானே எல்லோரும் உயர்ந்து செல்ல முடியும். என்ன ஆரம்பத்தில் நீங்கள் இப்ப வேலைகளுக்கு செல்லாதிருந்த போது பல மன உளைச்சலுக்கு நீங்கள் உள்ளாகி இருப்பீர்கள்.
அதுதான் கட்டாயம்.
அதை தவிர்த்து லங்கா ஃபவுண்டேஷன் உங்களுக்கு ஒரு வேலையை கொண்டு கொடுத்திருக்கின்றது. தற்போது நீங்கள் சாதாரணமாக அவர்களுடைய இயலுமைக்கு ஏற்ப எவ்வளவு சம்பளத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள்?
நான் வந்து முதல் வந்து 5000 ரூபாய் பெற்றேன். அதுக்கு பிற்பாடு இப்பொழுது வந்து 10,000ஆக பெற்றிருக்கின்றேன். நான் நினைக்கின்றேன் இன்னும் மாதங்கள் போக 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 எங்களுக்கு வந்து ஒரு அதிக செயற்பாடு கிடைக்கும் என்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எந்த ஒரு அமைப்புமே வந்து முதல் ஒரு வருடத்துக்கோ இல்லை 6 மாதத்துக்கோ பிற்பாடு தான் இதையும் செய்யும். இவர்கள் வந்து ஒரு மாதத்துக்கு பிற்பாடே ஒரு ரூபாயை கூட்டியிருக்கிறார்கள். உண்மையிலேயே சந்தோஷம்தான். நான் உண்மையாக வந்து என்ன சொல்றது, இது வந்து நான் வேலை செய்கிற இடம் என்று சொன்னால் நான் வேலைக்காக வருகிறேன், சம்பளத்துக்காக வருகிறேன்றது மட்டுமல்ல, இது வந்து என்னுடைய அதை விட இது வந்து என்னுடைய நிறுவனம் என்று நான் நினைத்துக் கொள்வேன்.
உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி, நல்லது.
நான் எங்கே வேலைக்கு போனாலும் அப்படித்தான், இது வந்து என்னுடைய நிறுவனம்.
அப்ப போக்குவரத்தை கூட எப்படி நீங்கள் மேற்கொள்கின்றீர்கள்? அலுவலகத்துக்கு வருகின்ற போக்குவரத்து
அலுவலகத்துக்கு வருகின்ற பொழுது நான் என்னுடைய தம்பியோடு இருக்கிறார், அவர் வாகனம் அவருக்கு நான் நிறைய உதவிகள் செய்திருக்கிறார். என்னால் முடிந்த உதவிகளை கூட நான்
இல்ல, தற்போது நீங்கள் வேலைக்கு வந்து கொண்டு செல்வது?
செல்லும் போது நான் இவர்களோடு செல்லுவேன். வருகின்ற போது வந்து நான் அங்கே ஊடகத்துக்கு சென்றுவேன். அங்கே காலை வேளையிலே அங்கே செல்கின்ற வேலையிலே வந்து அங்கே வேலையை முடித்துவிட்டு வருகின்ற போது அவர்கள் வந்து இங்கே
அப்ப லங்கா ஃபவுண்டேஷன் உங்களுக்கு போக்குவரத்தை கூட செய்து தந்திருக்கிறார்.
செய்து வந்திருக்கிறார்கள்.
போக்குவரத்தோடு உங்களுக்கு சம்பளத்தை தருகின்றார்கள்.
நிச்சயமாக. நான் அவர்களிடம் கேட்டேன், நான் செல்கிறேன் பிரச்சனை இல்லை என்ற போது அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, அது நாங்களே அந்த வேலைகளை செய்கிறோம், நீங்கள் யோசிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார்கள்.
ரைட், நல்லது. நிச்சயமாக நிச்சயம்
அதனால் நானும் சரி என்று சொல்லி இப்படி ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைத்ததுக்கு உண்மையிலேயே சந்தோஷப்படுகிறேன்.
சந்தோஷம். ஆனால் நீங்கள் இந்த ஊடகத்துறையை பொறுத்த மட்டில் மாற்றுத்திறனாளிகள், அதிலும் குறிப்பாக பார்வையற்றவர்கள் ஊடகத்துறையிலே பணியாற்றலாமா, அல்லது அது அவர்களுக்கு எவ்வாறான சவாலை கொடுக்கிறது?
நிச்சயமாக பார்வையற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்பது வந்து ஊடகத்தில் பணியாற்றக்கூடிய தன்மை உள்ளவர்கள் தான் என்றால் நானும் பார்வையற்றவர் தான். அப்ப எனக்கு ஒருவர் நினைத்ததால் தான் நான் இன்று இந்த பணிப்பாளர் பதவியோ எதுவும் இருந்தாலும் கூட நான் வகுக்கிறதுக்கு முன்னுக்கு வரதுக்கு காரணம் ஒரு நபர் எங்களுக்கு மனசு வச்சு அந்த வானொலியில இடம் கொடுத்ததால் தான். அப்ப நான் அங்கே நிரூபித்ததால் தான் என்னால் வந்து இந்த இடத்துக்கு வர முடிஞ்ச ஒரு தருணம் இருக்கிறது. உண்மையிலே என்ன அந்த இடத்துல உயர்த்தி பார்த்தவர்கள் ராஜேஸ்வரன் சார். அவரை வந்து என்னால் எக்காரணம் கொண்டுமே மறக்க முடியாது. அவர் எந்த வேலையிலையுமே எங்களை வந்து உற்சாகப்படுத்துவார். என்னோட
பலர் உங்களுக்கு உற்சாகத்தை தந்து இந்த ஊடகத்துறையிலே வளர்ந்து விட்டிருக்கிறார்கள்.
நிச்சயமா.
இதே போன்று பார்வையற்றவர்கள் இதற்கூடாகவும் தங்களுடைய வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ள முடியும், வளர முடியும் என்று சொல்கின்றீர்கள்.
நிச்சயம்
நல்லது உறவுகளே, உண்மையில் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கிற பொழுது, அதை ஏற்படுத்தி கொடுக்கிற பொழுது அவர்கள் நிச்சயமாக உயர்வார்கள். அப்படித்தானே?
அப்படித்தான்.
அப்படி கேட்டுக்கின்றார். நன்றி. உண்மையில் உறவுகளை, எங்களுடைய அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இப்படியான ஒத்துழைப்புகளை நீங்கள் வழங்குவதன் மூலம்தான் நாங்களும் வளர்ச்சி அடையலாம். என்று சொன்னால் இது ஒரு சங்கிலி தொடரான ஒரு வளர்ச்சி, அப்படித்தானே?
நிச்சயமா.
ஒவ்வொருவருடைய வளர்ச்சியிலும் பங்கு பெற்ற வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் இந்த சமூகத்திற்கு என்ன விதமான கருத்தை சொல்ல வருகின்றீர்கள் என்பதை சுருக்கமாக சொல்ல முடியுமா?
நிச்சயமாக. இந்த சமூகத்துக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம், யாரையுமே ஒதுக்கிடாதீங்க. மாற்றுத்திறனாளிகள் என்று சொன்னால் பார்வையற்றவர்களாக இருக்கட்டும், யாரை பார்த்தாலும் ஒதுக்கிடாதீங்க. அவங்களுக்கான உதவிகளை அவங்களால எது முடியுதோ அதை செய்யறதுக்கான உதவிகளை வழங்குங்க. அவங்கள வந்து எப்பவுமே தள்ளி வைக்காதீங்க. அவங்களோட மனசுல அனுதாபம் காட்ட வேண்டாம்.
அனுதாபம் காட்ட வேண்டாம்.
அவங்களோட மனசை நோக்கடிக்க வேண்டாம்.
ஆனால் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால் போதும்,
நீங்க ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுடைய அன்பை காட்டினால் போதும், அனுதாபம் வேண்டாம்ன்றதை நாங்கள் இந்த இடத்துல கூறிக்கொள்கிறோம்.
போதும், அனுதாபம் வேண்டாம். நல்லது திரு ஆண்டனி சாய்சரன் அவர்களே,
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி. உறவுகளே, இவ்வளவு நேரமும் இந்த மிக ஒரு சொற்ப நேரத்திலே ஒரு குறுகிய அளவு நேர்காணலை அவர் தந்திருந்தார். உண்மையில் இந்த சாதனையாளர்களின் சாதனை பயணம் என்கிற நிகழ்ச்சி கூடாக நாங்கள் பல நபர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு வீட்டுக்குள் தான் ஒரு பார்வையற்றவன் என்று முடங்கி விடாமல் ஒரு ஊடகத்துறை கூடாக இவர் வெளியில் வந்திருக்கின்றார், சமூக ஊடகங்கள் கூடாக. அது மாத்திரமல்ல, அலுவலகத்திலே வந்து இங்கு சிறு வேலை என்றாலும் தன்னால் இயன்ற வேலையை செய்கின்றார். ஒரு சிறு சம்பளத்தோடு தன்னுடைய வேலையை துவங்கி இருக்கின்றார். அவர் நிச்சயமாக ஒரு பாரிய சம்பளத்தை எட்டி பிடிப்பார் என்பது திண்ணம் என்ன, அப்படித்தானே?
நிச்சயமா.
உறவுகளே, யாராலும் எதுவும் முடியாது என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அதுதான் எங்களுடைய இந்த சாதனையாளர்களின் சாதனை பயணம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். நல்ல உறவுகளே, இத்தோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நபரை இந்த சாதனையாளர்களின் சாதனை பயணம் என்கிற நிகழ்ச்சி கூடாக கொண்டு வருகின்றோம். நன்றி திரு சாகசன் அவர்களே, வணக்கம்.
நன்றி, நன்றி.